அரியலூர் மான்போர்ட் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அரியலூர் மான்போர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் அப்பள்ளியின் முதல்வர் அந்தோணிசாமி தலைமையில் நடைபெற்றது. இப்பள்ளியில் நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அலுவலர் லெனின் மற்றும் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் தேகளிசன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் தேச ஒற்றுமை பற்றியும் மாசுபாட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தத்ரூபமாக நடித்து காட்டினர்.
உடம்புக்கு ஒவ்வாத தீங்கு தரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறது. இதனால் மனிதன் மரண குழிக்கு தள்ளப்படுகிறான். டாக்டர், இதுக்கு என்னதான் தீர்வு சொல்லுங்க டாக்டர். இயற்கையை சிதைக்காமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் அறிவியல் சாதனங்கள் நமக்கு ஆபத்தை தருகின்றன. ஆதலால் காற்று மாசு ஏற்படுத்தாத வாகனங்களை பயன்படுத்த வேண்டும்.
மேலும் அரியலூர் கல்வி மாவட்ட அலுவலர் சித்ராதேவி கலந்து கொண்டு பேசுகையில், விளையாட்டு மூலம் கிடைக்கும் அனுபவங்கள் தனிமனித பண்புகளான புத்தி கூர்மை, விடாமுயற்சி மற்றும் தன்னடக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துகின்றன. எனவே இன்றைய போட்டி நிறைந்த உலகில் படிப்பில் கவனம் செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் இதுபோன்ற பாட இணைச் செயல்பாடுகளிலும் விளையாட்டு திறன்களிலும் ஈடுபடுவது மிகவும் முக்கியம். இதன் மூலம் மாணவர்கள் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ளவும் ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் முடியும் என்று பேசினார். இதில் மான்போர்ட் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.